நம்ம சினிமாவில் சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. பட் ஒரு கதை எழுதும்போது ஒரு யோசிக்கும் போதே நம்ம வந்து அந்த கேரக்டர் வந்து நெளிவு சுழிவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவனாகவே தான் வருது. அது என்னன்னே தெரில. அது அதுக்கப்புறம் நம்மளோட அறிவாளித்தனத்தெல்லாம் அது மேலே ஏற்றிடுறோம் நினைக்கிறேன். எனக்கும் இந்த போலீஸு மேலே இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப, அந்த வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டதுனால நிறைய அந்த கிரிமினல் பிரெயின் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கும். சித்தி புருஷன் வந்து நம்ம அப்பனோட வயசு அதிகமாக கூட இருக்கும். அதுக்காக அவனை பெரியப்பானி கூப்பிட முடியாது, சித்தப்பா தான் கூப்பிடணும்னு ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவார்.
ஆமா.
இதில் வந்து ஒரு சேஸ் இருக்கணும். இந்த ஃபைட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஃபைட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஓடி போய் ஒருத்தனை போய் பிடிக்கிறதுக்கு ஓடுறதோ, இல்லை இவர் யாரையோ காப்பாற்றுறதுக்கு ஓடுறதோ, இந்த மாதிரி ஒரு ஓட்டமும் நடையுமா அந்த விஷயம் இருக்கணும். நான் சொல்ல, நீ ஒரு பொருளை கீழே போட்டு உடச்சேன்னா தெரியாமல் நான் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த பொருளை தூக்காமலே நீ இருந்தேன்னா எனக்கு கோபம் வரும். அட்டம் பண்ணு நீ வேலையை, try to say something, try to do something.
ஆ. தெரியாத விஷயத்த தகவலா சொல்றதை விட தெரிஞ்ச விஷயத்த டிஃப்ரெண்டா சொன்னாதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னீங்க.
இல்லை அது என்ன, இந்த நிறைய மீம்ஸ்லாம் பார்ப்பேன் நான்.
ம்.
அந்த வலைப்பேச்சு அது இது விஷயங்கள், அதில் வந்து புது கருத்துன்னெலாம் எதுவுமே இருக்காது. முன்னாடி கல்கண்டுன்னு ஒரு புக் இருக்கும் தெரியுமா?
ம். ஆமா.
அந்த புக்கில் வந்து நிறையா தகவல், புது புது தகவலாக இருக்கும்.
துடுக்கு. ஆமா.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்.
அதுதான், ஓ ஜப்பானில் வந்து இப்படி ஒன்று இருக்கா, இப்படி ஒரு புல்லட் ட்ரெயின் இருக்கா அந்த காலத்தில், இன்னும் பாரிஸில் வந்து இப்படி ஒரு ஈஃபில் டவர் இருக்கா, ஏதோ இந்த மாதிரி பொது விஷயங்கள் நிறையா, இல்லை எங்கேயா நடந்த விஷயங்கள், சம்பவங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஆ.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் இப்போ இருக்கிற வலைப்பேச்சு வந்து தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துறது தான் நிறையா இருக்குது. புது தகவல்ன்றது ரொம்ப 10% தான் இருக்குது. அந்த 90% தெரிஞ்ச விஷயங்களாக இருக்குது நமக்கு. ஆனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. என்னென்னா, ஆமாம்ல நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம்ல, இப்படி ஒன்று இருக்குல்லன்னு ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம சினிமாவில் சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. டிராஃபிக்கில் வந்து ஒழுங்காக நின்று போகணுன்றது ஒன்றும் தெரியாத விஷயங்கள். நம்ம எப்படி அதை சொல்கிறோன்ற இன்ட்ரெஸ்ட் தான் அங்கே. அதுதான், அது புது தகவல் கிடையாது, தெரிஞ்ச தகவல், அதை வேறு மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இப்போ சப்போஸ் அந்த பூஜையில் வந்து ஹீரோ கிட்ட வந்து ஹீரோயின் கேட்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ அவங்களுக்கு வந்து இவர் தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது பிடிக்காது. எந்த பொண்ணுக்குமே வந்து தன்னோட ஃப்ரெண்டோ லவ்வரோ ஹஸ்பண்டோ ஒரு கெட்ட பழக்கம் வச்சுருக்கிறது கண்டிப்பாக பிடிக்காது. ஆனால் நம்ம லவ் பண்ணுறோன்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு, அது என்ன அந்த அந்த ஒரு கிரிப்பை வச்சுக்கிட்டு வாடவர் அந்த இதை வச்சுக்கிட்டு அவரை வந்து ரூல் பண்ணுன்றதும் அவளுக்கு பிடிக்காது. ஏன்னா நான் லவ் பண்ணுன்றதுக்காக நான் உடனே உன்னோட உரிமை எல்லாத்துலையும் தலையிடணுமான்னு நினச்சிடக்கூடாது. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எத்தனை சிகரெட் ஒரு நாளைக்கு பிடிக்கிற, எவ்வளோ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி அடிக்கிற கேட்டு, நீ சொல்கிற பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது இதெல்லாம், இது எப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் பிரச்சனை இல்லை, இதை விட்டு அதிகமாக போனால் தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இவருக்கு அது சுருன்னு உரைக்கும். இப்போ என்னென்னா, அவளுக்கு நம்ம பிடிக்கிறது வேணான்னு தோணுது, ஆனால் சொன்னால் மரியாதையாக இருக்காது, அந்த அதனால் இப்படி வேறு மாதிரி இன்டெரக்டாக சொல்லிட்டு போகிறாங்க இந்த பொண்ணுக்கே இவ்வளோ வலி இருக்குன்னா அப்போ என் அம்மாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும் என்ன நினச்சி, ஏன்னா நான் கெட்ட பழக்கம் வச்சுருக்கேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி எல்லாம் தேவையா நமக்கு, விட்டுறலாம்ல இப்படின்னு.
ம்.
அது கூட நான் விட்டுறேன் இன்றைக்கி திருந்திடுறேன் அப்படி இல்லாமல் வேறு. இதில் என்னென்னா அந்த பொண்ணோட அப்ரோச் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீ பிடிக்க வேணான்னு சொல்ல, ஆனால் இந்த அளவை மாறாமல் வச்சுக்கோன்னு ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து அந்த விஷயங்களை வந்து என்ன டைரெக்டாக மூஞ்சில் போய் குத்துற மாதிரி சொல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கொண்டு போகிற விஷயமா நான் பார்க்குறேன்.
அது உங்களோட ப்ளஸ்ன்றது வந்து எல்லாருமே சொல்றாங்க. உங்களோட டைலாக் வந்து ஒரு லைன்ல இருந்தாலும் அது இம்பாக்ட் அதிகமா இருக்குன்னு சொல்லி. பொதுவா உங்களோட படத்தோட இந்த 17 படத்தோட ஹீரோஸ், இந்த 17 இன்னும் பார்க்கல மக்கள், இந்த 16 படத்தோட ஹீரோஸ் வந்து பேசிக்கலாவே ஒரு இன்டெலிஜென்ஸ் பிரில்லியன்ஸாவே இருக்கிற மாதிரி தான் நீங்க கேரக்டரைசேஷன் பண்றீங்க.
ம்
பிளஸ் ஒரு கால்குலேஷன், இங்கிருந்து போனா இப்படி இது இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கால்குலேட்டிவ் பிளஸ் இன்டெலிஜென்ஸாவே தான் காமிக்கிறீங்க.
ம்
அது வந்து பர்பஸா ஒரு பாசிட்டிவா இருக்கணுன்றதுக்காக பண்ண விஷயமா, இல்ல அந்த கதையில அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குதா?
அது பர்பஸாக பண்ண மாட்டேன் நான். பட் ஒரு கதை எழுதும்போது ஒரு யோசிக்கும் போதே நம்ம வந்து அந்த கேரக்டர் வந்து நெளிவு சுழிவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவனாகவே தான் வருது. அது என்னன்னே தெரில. அது அதுக்கப்புறம் நம்மளோட அறிவாளித்தனத்தெல்லாம் அது மேலே ஏற்றிடுறோம் நினைக்கிறேன். எல்லா விஷயத்துலையும் உலக ஞானம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆக்கி விட்டுறோம் நம்மளை. அதனால வந்து இதெல்லாம் எனக்கு தெரியும்டா, அங்கேருந்து போனால் இங்கேருந்து போனால் 10 நிமிஷம், இங்கே போனால் 3 நிமிஷம், இங்கே வந்தால் 4 நிமிஷம், வா போகலாம், போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பலாம், இப்படி பேசுகிற மாதிரி தான் வருது அது. ஏன்னா நம்ம எங்கே புழங்குறோம், எப்படி வாழ்கிறோம், அதுதான் வருது.
இந்த சிங்கப்பூர்ல இந்த செயின் மேட்டர் வரைக்கும் நைட்டே போட்டிருந்தீங்களே.
ஆமாம், இது அது வந்து ஒரு போலீஸோட என்கொயரி மாதிரி இல்லை. அது கூட எங்கேயாவது வந்து மைண்டில் யோசிச்சதாக இருக்கும் ஒரு விஷயம். நம்ம வந்து சில நேரம் பார்த்தாச்சுன்னா அருணா கொடியெல்லாம் காணும்னு தேடிக்கிட்டு இருப்போம். பார்த்தாச்சுன்னா இப்போ பேண்ட்டோட போயிருக்கும். அது மாதிரிலாம் நடந்திருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு சீசன். ஏன்னா அது வந்து அருணா கொடி வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வந்து அது வந்து வெல்டே வைக்க மாட்டாங்க. அது உள்ளே வந்து ஒரு மெழுகு இருக்கும், அதை வந்து உருகி ஊற்றி தான் ஜாயின் பண்ணுவாங்க, அரக்கும்பாங்க. எனக்கு அந்த வேலையும் தெரியும், எனக்கு அந்த ஆசாரி மாதிரி செய்கிற வேலை தெரியும். ஸோ அந்த தொழிலை சொல்கிறேன் நான். ஸோ அந்த வேலை எனக்கு தெரியும். அது இப்போ என்னன்னா அது எனக்கே ஒரு நாள் கண்டிப்பாக கலந்துக்கும், எனக்கே ஒரு நாள். அது அது வெள்ளிங்கிறதுனால அது வந்து கலந்துக்கிட்டாலும் யாரும் ரொம்ப இது பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா வெள்ளிலாம் அப்போ வந்து கிராம் வந்து 12 ரூபாயில் இருந்தது, 20 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு. இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படி தான் அரக்காதான் இருக்கும், வெல்டு இருக்காது. அது கன்ஃபார்மாக ஒருத்தர் காணாமல் போகும். பார்த்தாச்சுன்னா அது வந்து வேஷ்டியில் எங்கேயோ ஒருத்தர் மாட்டிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா பேண்ட்டில் மாட்டிகிட்டு இருக்கும். இது மாதிரி விஷயங்கள் தான் அதில். அது அப்போ நைட்டியில் தான் இருக்கும், போய் எடுத்துப்பார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவர் போலீஸாக இருக்கிறதுனால அது ரொம்ப வியப்பாக இருக்காது நமக்கு. ஏன்னா அவரோட மூளை ஃபுல்லாகவே போலீஸ் மூளையாக தான் இருக்கும். எனக்கும் இந்த போலீஸு மேலே இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப, அந்த வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டதுனால நிறைய அந்த கிரிமினல் பிரெயின் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஸ்கிரிப்ட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ இதில் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று மைண்டு போயிட்டே இருக்கும்.
ஆ.
ஸோ ஒரு ஒரு வேங்கையில் வந்து ஒரு ஒரு சாமானியன், ஒரு சின்ன பையனாக தான் காட்டியிருப்பேன், ஒரு வாலிபன் பையன்.
ஆமா.
அவர் கூட நிறைய ப்ரில்லியன்ட் வேலைகள் நிறைய பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது அது ஒரு பெரிய ப்ரில்லியன்ட் மூவாக அது தெரியாது படத்தில்.
ம்.
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு, அந்த டைலாகு, அவங்க எடுக்கிற ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தெரியும் அவங்கள. நல்லா சில விஷயங்களை பொறுத்துட்டு நிற்கிறது சில பேருக்காக.
ம்.
இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு ஒரு நல்ல வெல் டோன்டு ஒரு கேரக்டராக அது ஆயிடுது அது.
ஆயிடுது. ஆமா.
ஆமாம், அது ஒரு ரவுடி கேரக்டராக இருந்தால் கூட சூர்யா வந்து நம்ம ஆறில் வந்து ஒரு ரவுடி கேரக்டர் தான்.
ஆமா.
பட் அவரும் ஒரு எத்திக்ஸ் பேசுவார்ல.
ஆமா.
சித்தி புருஷன் வந்து நம்ம அப்பனோட வயசு அதிகமாக கூட இருக்கும், அதுக்காக அவனை பெரியப்பானி கூப்பிட முடியாது, சித்தப்பா தான் கூப்பிடணும்னு ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவார்.
ஆமா.
அதெல்லாம் வந்து அவனுக்கும் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஃபிலாசபி பேச முடியும். ஒரு பொண்ணை வந்து ஒரு நம்பி வந்த பொண்ணை வந்து போட்டு கொடுக்கக்கூடாதுடா. ஒரு பொண்ணை வந்து நம்ம கூட வந்துச்சுன்னா அது வந்து ஒரு முறைடா. ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதில் அந்த பொண்ணை பேர் இழுக்கக்கூடாதுன்றது ஒரு முறை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ம். அதுலயே அவர் வந்து நீங்களாவது அண்ணன்னு உதட்டுல இருந்து தான் சொல்றீங்க, ஆனா நான் அடி வயிற்றுல இருந்து சொல்றேன்.
ம் அது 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 ஒரு விஷயம் சொல்லுவார்.
ஆமா.
யாருமே நான் என்றைக்குமே அண்ணனே அடி வயிற்றுல இருந்தாலும் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து வெறும் வாயில இருந்தாலும் சொல்லியிருக்கிறீங்க, நீ என்னை யாரும் தம்பியாகவே நினைக்கலன்னு ஃபீல் பண்ணுற இடங்கள்.
ம்.
அன்னைக்கு கூட யாரோ ஒரு ஐடியில் யாரோ மீட் பண்ணேன், அப்போ சொன்னார், நாங்கள் அடிக்கடி எவனா ஏதாவது இடம் விட மாட்டோம்னா துரோகம் துரோகம்னு 2 வரி சாங் அனுப்பிச்சி விட்ருவோம், நீ இவ்வளோ அந்த படத்தில் உள்ள சாங்கு, அதில் ஒரு சாங் இருக்கும் இல்லையா செகண்ட் ஹாஃபில். அதில் ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அது அது ரொம்ப ஒரு ஆறில் வந்து அந்த டைலாக் வந்து அவ்வளோ ஒரு ரவுடியாக இருப்பார். கடைசியில் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து அவங்க உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க சார், தங்கச்சி மாதிரி தான் அப்படின்ட்டு வருவார்.
ம்.
இதெல்லாம் கூட வந்து இப்போ சொல்லும்போது ஏன் நம்ம பொண்ணுக்கிட்ட இவன் என்னடா போய் பேச போகிறான்னு தங்கச்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ம்.
நீ வந்து ரொம்ப பெரிய ஃபிலிம் இது பண்ணிக்க ப்ரெஷர் ஆகிக்க வேணாம், நான் வேற ஒரு கண்டென்ட் தான் போயிட்டு பாரும்மா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் சுற்றாதீங்கம்மா, உலகத்திலே நீ நம்ப வேண்டிய எப்படி இழுத்து விட்டான் பார்த்தியா உன்னை, உலகத்திலே நீ நம்ப வேண்டியது அப்பா அம்மா மட்டும்தான், அவங்க தான் 100% நம்ப வேண்டியது சம்திங். இந்த மாதிரி ஒரு ஃபிலாசபியை தான் அந்த கேரக்டர் பேசிட்டு போகிற மாதிரி இருப்பேன். இப்போ வன்மமாக ஒரு விஷயத்த சொல்லுவார், என்னம்மா ஒழுங்கா அவன் புள்ள திருந்திடுறானா இல்லை ஏதாவது உடம்புல இருந்து ஒரு 5-6 கிலோ இறக்க வேண்டியிருக்குமா, எடுக்க வேண்டியிருக்குமா, அதாவது கையை காலை வெட்ட வேண்டியமா இருக்குன்றதே வந்து ஒரு 5-6 கிலோவை எடுக்க வேண்டியிருக்குமான்னு வேற மாதிரி ஒரு கணக்கு.
ம்.
அங்கேயே ஒரு அக்கௌண்டன்ட் வந்துடுவார்.
பூஜை Rathnam 8 வருஷ கேப். ஸோ விஷால்கிட்ட நீங்க பார்த்த டிரான்சிஷன், அதே மாதிரி ஹரியோட டிராவல் இந்த 3 படத்துல எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, என்ன சேஞ்ச் ஆயிருக்கு?
என் சைடெலாம் எனக்கு ஒரு பெரிய சேஞ்செல்லாம் எனக்கு தெரியல. அதே வேலையை அதே இதை நான் வந்து கடமைன்னு பார்த்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பெரிய சேஞ்ச் இருக்காது. நான் என்னோடய படங்கள் நல்லா இன்றைக்கி அப்டேட்டடாக ஏதாவது பண்ணுறோமான்னு தான் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது கதை அமையுதா, அந்த கதையில் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ண முடிஞ்சிருதா, நல்ல வசனங்களை எழுதிட முடியுதா, ஏதாவது அப்டேட்ஸ் இருக்காப்பா, ஏதாவது பண்ண வேண்டியிருக்கா படத்தில், இந்த மாதிரி தான் நம்ம அவ்வளோதானே தவிர பெரிய சேஞ்ச் என்கிட்ட கிடையாது. விஷால்கிட்டையும் ரொம்பலாம் சேஞ்ச் கிடையாது. அவர் எப்போதுமே வந்து கூல் ஹீரோ தான் அவர்.
ம்.
நல்லா ஜாலியாக வந்து வேலை செஞ்சுட்டு போகிறவர். ரொம்ப வந்து இந்த படத்தில் மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, அவர் அடுத்த படம் டைரக்ட் பண்ண போகிறதுனால ஒரு பர்டிகுலர் ஷெடியூலுக்கு அப்புறம், ஒரு 2 ஷெடியூலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டைரக்டர் உள்ள வந்துட்டார்.
ம்.
அதனால் நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். அதை நான் பேசிப்பேன், அவர்கிட்டே சொல்லுவேன், நான் டைரக்டர் வேலை செய்கிறாரா, ஓகே ஓகே, பட் நல்லா இருக்கும் கேள்வி, எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ அது வந்து முன்னாடி அது கூட கேட்க மாட்டேன். ஏன்னா அது முதலே வந்து கதை கேட்கும்போதே ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்டுருவார். அதோட அவர் வந்து டோட்டலாக டைரக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டு கூலாக வந்து ஆக்ஷனாக தான் அவர் சீரியஸாகவே ஆவார். அது வரைக்கும் சாதாரணமாக கேஷுவலாக தான் நின்றுருப்பார் அந்த மாதிரி. ஸோ இந்த படத்தில் அந்த சேஞ்ச் இருந்துச்சு. மற்றபடி கேரக்டராக அவர் எப்போதுமே ஒரே மாதிரி தான், எல்லாரையும் மதிக்கிறவர், எல்லாரையும் ரெஸ்பெக்டாக பிஹேவ் பண்ணுறவர்.
இப்போ விவேக் சார் வந்து முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னாரு, ஹரி வந்து அப்படியே எதிர்காத்துல ஓடி வர மாதிரி ஓடுவாரு, பரபரன்னு இருப்பாரு. அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோ பண்ணும்போது நீங்க இந்த பிசிக் இப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும், உங்க உருவத்தை இப்படி மாத்திக்கணும், இப்படி மோல்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இந்த படத்துல Rathnamல இந்த படத்துல நீங்க பிசிக்கை மாத்த வேணாம், ஒரு நாளைக்கு 8 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி ரன்னிங் பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. இது அந்த ஸ்கிரீன் பிளேக்கு அது எந்த விஷயத்துல எதுக்காக அது ஒரு
இல்லை, அதுதான் கரெக்டாக நல்ல கேள்வி. என்னென்னா, உங்கள் ஃபிசிக் எனக்கு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இவன் don't care character.
ம்.
இவன் டெய்லி வந்து ஒர்க் அவுட் பண்ணி பக்காவாக வந்து அப்படியே கட்ஸோடெல்லாம் வந்து நிற்கிற கேரக்டர் கிடையாது.
ம்.
ஆனால் துரத்தி துரத்தி அடிக்கிறான்ல, அந்த மாதிரி தான் எல்லா ஃபைட்டும் வச்சுருக்கேன். நான் வந்து 8 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த 8 வந்து வந்து என்னென்னா, நான் மெயினாக டிஸ்கஷன்லேயே டிசைட் பண்ணுறது, இது ஒரு வெறும் ஃபைட்டாக இருந்துடக்கூடாது, இதில் வந்து ஒரு சேஸ் இருக்கணும்.
ம்.
இந்த ஃபைட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஃபைட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஓடி போய் ஒருத்தனை போய் பிடிக்கிறதுக்கு ஓடுறதோ, இல்லை இவர் யாரையோ காப்பாற்றுறதுக்கு ஓடுறதோ, இந்த மாதிரி ஒரு ஓட்டமும் நடையுமா அந்த விஷயம் இருக்கணும். ஸோ நடுவில் அடிதடிங்கிறது கம்மியாக வச்சா போதும் நம்ம. ஸோ முன்ன பின்ன நமக்கு ஒரு பெரிய ஒரு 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 சாலிடாக ஒரு ஃபுட்டேஜ் வேணும் இல்லையா, அது அந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிடணும். ஏன்னா கதை நம்மளை அப்படி தான் சொல்லுது. ஸோ வெறும் நின்று அடிக்கிற மாதிரி ஒரு 2 ஃபைட் இருந்தால் போதும். மற்றபடி எல்லாமே ஓடி ஆடி ஓடி அந்த மாதிரி இருக்கணும் போது ஹீரோவுக்கு வந்து ஓடி ஒருத்தனை துரத்தி பிடிச்சிக்கிட்டு குறுக்க வர்றவங்களாம் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் வச்சோன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் துரத்துட்டு இருந்தால் காலையிலேருந்து ஒரு டேக்குக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடணும் பாருங்கள்.
ம்.
ஒவ்வொரு ஒரு ஷாட்டுக்கு எத்தனை டேக் போகும் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான், அத்தனை டேக்கும் ஓடணும். ஒரு 100 மீட்டர் கணக்கு வச்சாலே ஒரு 5 டேக் 6 டேக்குன்னா அதே 600 மீட்டர் ஆச்சு ஒரு ஷாட்டுக்கு. 20 ஷாட் 25 ஷாட் நினச்சி பாருங்கள், ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் மினிமம் ஓடி ஆகணும்.
ம்.
ஸோ அதனால தான் நான் அதை சொன்னேன் அவர்கிட்ட. அவருடைய ட்ரெயினர் கூட பார்த்தேன், தம்பி ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, ஃபஸ்ட்டு டேவே கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கு. இது வந்து தொடர்ந்து 80 நாளும் ஓட போகிறாரு அவர். நடுவில் என்னைக்கா ஒரு நாள் சீன் எடுக்கிற அன்னைக்கு ஓடாமல் இருப்பார்.
ம்.
அதனால நீ வந்து சார் நாங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவோம், அது கிடையாது, ஓடுறதுக்கு ட்ரைனிங் கொடு ஹீரோவுக்கு.
ம்.
அங்கே வந்து அவருக்கு வந்து அது வந்து ஒரு சேலஞ்சிங் ஆகிடக்கூடாது, அது வந்து ஈஸியாகிடணும் அப்படின்னா ஓகே சார் பண்ணிடலாம். பார்த்தா அதுவும் மாஸ்டருங்கெல்லாம் பின்னி எடுத்தாங்க. நானாவது கொஞ்சம் நியாயம் பார்ப்பேன், ஒரு எந்த கட்டு கட்டு அவ்வளோதான் ஓட வைப்பேன் ஹீரோவை, ரொம்ப ஓட வைக்க மாட்டேன் நான். லென்த்தை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி தான் ஓட வைப்பேன். இங்கேருந்து இங்கே தான் வைப்பேன்னு சொல்லி உடனே கட் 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 கட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஓடுற ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு இது பர்ன் ஆகிட்டே இருக்கும், உடம்புல டயர்ட் ஆகிட்டு இருக்கும், நம்ம வேஸ்ட்டாக அதுக்கு ஓட விடணுன்ற மாதிரி. மாஸ்டருக்கு வந்து நல்லா வரணுன்றக்காக அந்த வெறியில் ஐயோ எனக்கு மூச்சு முட்டும் ஓடும்போது அவர் துரத்திட்டு ஓடுறத பார்த்தா, ஸோ அது அது வந்து நல்லா நடந்துச்சு அந்த ஃபைட்டு. நீங்கள் ஃபைட்டை பார்க்கும்போது தெரியும் நீங்கள் எப்படி ஓடி இருக்காங்கன்னு வந்து பாருங்களேன். நீங்கள் ஐயோ முடியாது.
பொதுவாக உங்களோட விளம்பரங்கள் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ல தந்தியில வந்து ஒரு சின்ன ஆட் வரும், 2 காலம் 10 சென்டிமீட்டர். அதுலயுமே படத்தை ஒர்க் பண்ண அத்தனை technicians, assistant directors, office boy வரைக்கும் போடுற சிஸ்டம் வந்து டே ஒன்ல இருந்து அது மெயின்டைன் பண்றீங்க. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் ரீசன் இருக்கு?
எல்லோரும் வேலை செய்கிறாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ன்றவங்க நாளைக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு ப்ரொடியூசர் அந்த கதை ஓகே, நாளைக்கு காலைலன்னா நாளைக்கு காலைல டைரக்டர், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இவ்வளோதான் டைமிங். மற்றபடி அவங்க எல்லாருமே ஒரு டைரக்டராக தான் நான் ஒர்க் பண்ணுவேன். அப்படி தான் அந்த கெத்தோடு தான் நான் வேலை செஞ்சேன். நம்மளும் ஒரு டைரக்டர் தான்டா அந்த படத்தில், குறைந்த பொறுப்புள்ள ஒரு டைரக்டர் அப்படி வச்சுக்கலாம்.
கரெக்ட்.
இப்போ வந்து என்ன நினைக்கிறது, அதிக பொறுப்புள்ள ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்போ அப்படிதான் நினச்சிக்கிறது.
ஆமா
என் டேரக்டர்லாம் வந்து மணி சாரும் சங்கர் சார் இருக்கிற இந்த பூமியில் வந்து நானும் ஒரு டைரக்டர்லாம் கெத்தாலாம் யாரும் தெரியலாம் முடியாது. என்ன சொல்கிறீங்க? எத்தனை வருஷமாக வந்து ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு செஷனும் மாறுது அப்படியே.
ஆமா ஆமா
அன்றைக்கி கேபி சார், பாரதிராஜா சார் வந்து அப்படி ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது மணி சார் எப்படி இன்றைக்கும் வந்து ஒரு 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 விஷயத்தை போட்டாருன்னா எப்படி வைரல் ஆகுது பார்த்தீங்களா?
யூத்தா திங்க் பண்றாரு.
இப்போ கமல் சார் கூட வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஏ என்னடா இப்படி பண்ண, இதுதான்.
லைஃப்.
ஸோ அவங்களே அமைதியாக இருக்கும். நம்ம அதிக அதிக பொறுப்புள்ள ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அவங்க பொறுப்பு கொஞ்சம் கம்மியாக உள்ள, அதனால தான் நான் அவங்கள வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காம, தப்புகள் நடக்கும், ஏதோ ஒரு விஷயம் நான் தப்பு பண்ணுறதெல்லாம் கவலைப்பட மாட்டேன். எதுவுமே பண்ணாமல் இருந்தால் கவலைப்படுவேன். நான் சொல்ல, நீ ஒரு பொருளை கீழே போட்டு உடச்சேன்னா தெரியாமல் நான் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த பொருளை தூக்காமலே நீ இருந்தேன்னா எனக்கு கோபம் வரும். அட்டன் பண்ணு நீ வேலையை, try to say something, try to do something.
ஆ
நீ சொல்கிறது வந்து கரெக்டாக இல்லாமல் கூட இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கு உனக்கு கடி கூட உணரலாம், நீ தப்பாக சொல்கிறேன். அந்த கடியெல்லாம் வந்து உன்னோட வளர்ச்சிக்கு பின்னாடி போய் கூட என்னை போய் திட்டிக்கோ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட. எங்கள் டேரக்டர் ஒரு சரி கிறுக்கேன் இப்போ பார்த்தா கடிச்சிட்டே இருப்பா, திட்டிக்கோ. உன் ஆறுதலுக்கு கெட்ட வார்த்தை கூட போட்டு திட்டிக்கோ, முன்னாடி திட்டாத. நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்போம். நான் ஒன்றும் திட்டுறேன்ல, நீ என்னை பின்னாடி போய் திட்டிக்கோ. இதெல்லாம் இப்படி தான் பேசுவேன் நான். எதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு யதார்த்தமாக அவங்கள வந்து, ஆனால் எனக்கு வந்து அட்டன் பண்ணணும் வேலையை வந்து நீ வந்து முயற்சி பண்ணணும். பயந்துக்கிட்டு இருக்க கூட யாருக்கு பயம்? மனுஷனுக்கு வந்து எதுக்கே பயப்படணும்? உயிருக்கு பயப்படணும், இல்லைன்னா மானத்துக்கு பயப்படணும். மானமும் உயிரும் எங்கேருந்து எங்கேயும் போக போகிறது கிடையாது.
கரெக்ட்.
யார் யார்கிட்டருந்து வாங்க போகிறது கிடையாது. வேலைக்காக தான் சண்டை போடுறோம், ஒருத்தர் ஒருத்தர் கடினமாக பேசிக்கிறோம். ஸோ தைரியமாக வேலை செய்யலாம், தைரியமாக பண்ணு. தப்பாகிறத பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது.
ஒரு ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஒரு ஜானர் இருக்கு. ஆக்ஷன், ஃபேமிலி, சென்டிமெண்ட், எமோஷன் தான். ஆனா உங்க படத்துல எல்லா படத்துலயுமே ஆக்ஷனுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ ஃபேமிலிக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களோட எல்லா படத்துலயுமே அந்த உறவு முறைகள் பத்தின ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். மதினி, மச்சினி, அந்த இதெல்லாம் அது இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு அது கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டதா, இல்ல அது கதைக்களத்துல தானா வந்தது?
கதைக்களத்தில் தாங்க நீங்கள் எந்த பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு பண இழப்பு, ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பெருசாலாம் வந்து எக்ஸ்ட்ரீம் ரியாக்ட்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்
உங்கள் கையில் இருந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள், உங்கள்கிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வச்சுருந்த பணம் தான்.
ம்
ஆனால் ஒருத்தர் அடிச்சுட்டு போயிட்டான்னா அவனை அப்படியே கொடூரமாக நீங்கள் இதெல்லாம் பண்ணிடணும்னு நினைக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தை ஒருத்தன் பாதிப்படைய வைக்கணும்னு நினச்சான்னா நீங்கள் அப்படியே குரூரமாக மாறிடுவீங்க.
ம்
இதுதான். இப்போ நான் ஒரு போலீஸ் படம் எடுத்தாலும் அவன் குடும்பத்து மேலே கை வைக்கணும்னு நினைக்கும் போது அவன் வந்து தீயாக மாறுறான். மற்ற ஆக்ஷன்லாம் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுற லெவலில் மட்டும்தான் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து லைக் இப்படி சொல்லலாம், சிங்கம் 2ன்னு வச்சுக்கோங்க. சிங்கம் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து ஏதோ ஃபைட்லாம் இருக்கும். யாரோ அரெஸ்ட் பண்ண போவார், ஏதோ அனலைஸ் பண்ண போகும்போது அங்கே ஒரு ஃபைட் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு ஃபைட்டாக மட்டுமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி நைட்டு உங்கள் வீட்டை வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படின்னு அவருக்கு தகவல் வந்துடும் மிஸ்டர் தியாகு மூலமாக, தியாகண்ணன் மூலமாக.
ம்
இப்போது அவரை வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னா, இவனு எவனும் திரும்பியே போயிடக்கூடாதுன்னு ரியாக்ட் பண்ணுவார். ஏன்னா ஒரு போலீஸ்காரன் குடும்பத்து மேலே கை வச்சா அது எந்த அளவுக்கு வந்து அது வந்து உதவுளும், எந்த அளவுக்கு ரத்த களரியாக மாறும் அப்படின்னு எவனுக்கு அந்த அந்த தைரியம் மட்டும் வந்துடக்கூடாது. ஒரு அதிகாரியை வந்து மடக்கணும்னா அவன் குடும்பத்து மேலே கை வச்சிடலான்ற அந்த விஷயம் மட்டும் எவனுக்கும் தோணிடக்கூடாது. அப்புறம் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் யாரும் வேலை செய்ய முடியாது, எந்த அதிகாரியும் வேலை செய்ய முடியாது. அதிகாரியை வந்து ஆப்போசிட் பண்ணால் அது எந்த பண்ணுமோ ஸ்ட்ரைட்டாக தான் பண்ணிக்கணும். அவன் குடும்பன்றது தனி. அப்படி ரிவர்ஸில் அப்போ அந்த அதிகாரி வந்து தப்பு பண்ணவனை விட்டு தப்பு பண்ணவன் பிள்ளையும் பொண்டாட்டிக்கிட்ட போய் வம்பு பண்ணாலோ இல்லை அவங்க மேலே போய் ஒரு கேஸை போட்டாலும் என்ன வருது? அதை இவங்களும் செய்யக்கூடாது, இதை அவங்களும் செய்யக்கூடாது. ஒரு எத்திக்ஸு. அதை தாண்டி அவங்க உள்ளே வர பார்ப்பானுங்க. அப்போ கன்னை உடச்சிட்டு, ஏன்னா அதை சரண்டர் பண்ணால் தான் நான் கத்தியை கையில் எடுக்க முடியும்.
ஆ
அது கையில் தான் நான் கன்னை வச்சு தான் சுட முடியும். ஏன் அதை யூஸ் பண்ணாமல் நீ கத்தி எடுத்து நீ கேட்டுறக்கூடாது. ஸோ முதல்ல அவராகவே ஒரு டேபிளை அடித்து அதே ஒன்று சின்னதாக உடச்சி விட்டு இதை கொண்டு போய் ஆர்மரியில் போய் சரண்டர் பண்ணிவிடு. So a police man with family without weapon அப்படின்ற மாதிரி நிற்பார்.
ஆமா.
அது எதுக்குன்னா அந்த வெறி. அந்த கதையை சொல்லும்போது நான் ஜி கிட்ட சொன்னேன், ஜி நீங்கள் வந்து உங்களை ஒருத்தன் ரோட்டில் திட்டினான்னா நீங்கள் தாங்கிடுங்க, ஆனால் தம்பியை திட்டினான்னு வச்சுக்கோங்க, கார்த்தி ஒருத்தன் திட்டினான்னு உங்களால் தாங்க முடியாது. அது மாதிரி தான் இதான் மூடு இந்த சீனுக்கு. உங்களை எத்தனையோ பேர் அடிக்க தான் வருவான். ஏன்னா நீங்கள் போலீஸ்னாலே ஒரு 10 எதிரி இருந்துட்டு தான் இருப்பான். அதான் நீங்கள் ஜாலியாக தான் போயிட்டு இருப்பீங்க daily. That's every day's problem. ஆனால் உங்கள் குடும்பத்தை ஒருத்தன் கணக்கு பண்ணுறான்னா அது எவ்ரிடே ப்ராப்ளம் கிடையாது, அது எவர் ஒன்ஸ் ப்ராப்ளம். அது வரவே கூடாத ப்ராப்ளம், அது முடிச்சிடணும்னு நினைப்பீங்க. இதான் அந்த மூடு. அந்த கதை சொல்லுமா அப்படின்னு சொன்னேன். சார் சார் புரியுது சார், இல்லை நான் சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் தொண்டை தண்ணி வாங்கிட்டு அந்த, ஏன்னா நான் செகண்ட் ஹாஃபில் அந்த ஃபைட் வர்றதுனால அதுக்கு முன்னாடி 5 மணி நேரம் கதை சொல்லி அப்படி டயர்டு விடுங்க போதும் போதும்னாரு என்ன ஆக்சுவலாக. ஏன்னா அப்படி எனக்கு அதை சொல்லி முடிச்சிடணும்னு சொல்லி அப்படி வர்றான் போகிற கேட்டை இழுத்து போட்டு அடிச்சு நொறுக்கி வெட்டி குத்தி இங்கேருந்து புட்டிச்சு ஜீப் எடுத்துகிட்டு வந்து தங்கராஜ் வீட்டுக்குள்ளே அந்த வெறியோடு வந்து போடா போய் எல்லாத்தையும் போய் இது பண்ணிக்கோ அப்படின்னு அந்த அந்த சவால் விடுறதுல அந்த அவன் வந்து வார்ன் பண்ணிட்டு போகிறது. போலீஸ்காரன் குடும்பம் மேலே கை வச்சா நான் ஒன்று அங்கே வச்சு காட்டியிருக்கேன், எல்லாம் பாரு, இனிமேல் எவனும் வந்து பக்கத்தில் வந்துட மாட்டான் அப்படின்ற மாதிரி அந்த வெறியை கொப்பளிச்சிருப்பார். ஸோ இது எங்கேருந்து வருது பாருங்களேன். எவ்வளோ பெரிய, இப்போ நீங்கள் சொன்ன ஆக்ஷன் படம் வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்தால் அந்த அவ்வளோ பெரிய ஆக்ஷனாக மாறுது.
கரெக்டு.
இல்லாட்டி ஒரு போலீஸ் ஆக்டிவிட்டியாக லத்தி சார்ஜு, இல்லைன்னா முட்டிக்கு கீழே வந்து சுடுறது, அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறது, அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண, இப்படி தான் இருக்கும். அவர் டேனியை கூட அப்படி அடிக்கலை.
ஆமா,
ஏன்னா ஏதோ ஒன்று இந்தியன் போலீஸை பற்றி தப்பாக பேசணும்னு சொல்லி சட்டையை பிடிச்சி ரெண்டு அறை விட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவார். ஆனால் தான் குடும்பத்தை அட்டாக் பண்ணணும்னு வந்தோடனே பர்சனலைஸ் ஆனோடனே அந்த வெறி வந்துச்சு பார்த்தீங்களா. அதுதான்
ஆடியன்ஸ் ஓட இன்ட்ரெஸ்டிங்கான ஆஸ்பெக்ட்ஸ். 180 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்க வரவங்களுக்கு என்ன?
இல்லை, ஒரு முழு நீள ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், நல்ல ஃபாஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே. ஸோ எனக்கு எல்லாருமே விறுவிறுப்பாக படம் பார்க்கணுன்றதை விரும்புகிறாங்க. என்கிட்ட சொன்ன ஃபீட்பேக்கில் உங்கள் படம் பார்த்தா நல்லா பரபரன்னு இருக்குன்னு சொல்லி. ஸோ அந்த பரபரப்பு இந்த படத்தில் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா ஸ்டோரியோட இதே வந்து தீமே வந்து ஒரு கொஞ்சம் ஒரு வேகமான தீமு. அது மாதிரி ஸ்க்ரீன் ப்ளேயும் வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு அப்புறமே வந்து படம் வந்து ஒரு ஜெட் வேகத்தில் தான் போயிட்டுருக்கும். அது இல்லாமல் வந்து நான் ஒரு சிங்கிள் ஷாட்டு அதெல்லாம் சொன்னல, அது மாதிரி நிறைய ட்ரீட்ஸ் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு மேக்கிங்கில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நல்ல கேமராமேன் சுகுமார் சார் பண்ணியிருக்கிறாரு, நல்ல மியூசிக் டைரக்டர் தேவி நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்காரு, அண்டு சமுத்திரகனி, நம்ம யோகி பாபு, எங்கள் மாமா விஜயகுமார் சார், இது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க உள்ள. எல்லோரும் நம்ம முரளி சர்மா வில்லனாக பண்ணியிருக்காரு. எல்லாம் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க எல்லோரும். அந்த கேரக்டரே வந்து அப்படியே ஃபிட்டாக அந்த மாதிரி ஹரிஷ் பேரடி, நம்ம முத்துக்குமார், அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஜெயபிரகாஷ் சார், ஜேபி சார், துளசி அம்மா, பிரியா பவானி சங்கர் தான் ஹீரோயின். அது தெரியுன்றதுனால, எல்லாருக்கும் தெரியுன்றதுனால சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாருடைய எல்லாமே எப்படி இருக்குன்னா யதார்த்தமாக இருக்கும். இது எல்லாம் எது சொல்ல எல்லாருமே நல்ல ஆர்டிஸ்ட் தெரியும், எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் யதார்த்தமாக இருக்கும். கௌதம் மேனன் சார் வந்து ஒரு கேமியோ தான், பட் அவர் தான் பண்ணணுங்கிறதுல என்கிட்ட கேட்பாங்கல்ல, இப்போ நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நீ கதை பண்ணுவீங்களான்னா உண்மையிலே வந்து அந்த சீன் அவருக்குன்னே பண்ண மாதிரி தான், அப்படியே துணியை மேலே போட்டு தைச்ச மாதிரி தான். அப்படி அவர் பண்ணால் நல்லா இருக்குன்றதுல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தோம். அதுக்கு ஆல்டர்னேட்டே கிடையாதுன்ற மாதிரி. அதே மாதிரி விடிவி கணேஷ் அவரும் வந்து அந்த அந்த பர்டிகுலர் ஒர்க்கை அவர் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து யதார்த்தமாக பண்ண வச்சுருக்கோம். எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டு. ஸ்பாட்டில் வந்து ஹீரோ ரொம்ப சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப. vishal வந்து டைமிங் தானே, அவர் நல்லா நடிப்பார், நல்லா ஃபைட் பண்ணுவார், எல்லாமே நமக்கு தெரியும்.
ஆமா,
ஆனால் டைமிங்க்கு வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து அவரை வச்சு நல்லா எடுத்துடலான்ற நம்பிக்கை வந்துடும்ல, அதை வந்து பண்ணார். அதுதான் மிகப்பெரிய ஒரு அண்டு கதை மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார். அதனால் ஒவ்வொரு சீனும், ஓ சார் அந்த சீன் அன்றைக்கி சூப்பர் சார், ஸ்ட்ராங்காக இருக்கும் சார் அது அப்படின்னு ஒரு மோட்டிவேட் பண்ணுறது, அதெல்லாம் தான் இன்ட்ரெஸ்ட்டாக அவர் பண்ணுறது தான் அந்த மாதிரி. ஸோ அந்த வகையில் இந்த இவ்வளோ விஷயங்கள் இருக்குது படத்தில். ஸோ வந்தீங்கன்னா என்னடா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக எங்களை நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கோன்னு நினைப்பீங்க. அந்த அந்த நம்பிக்கை இருக்குது.